Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
உச்ச நீதிமன்ற நீதிபதி கவாய் இவரு இலவசங்களை பத்தி ஒரு வழக்குல விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசும் மாநில அரசும் மக்களுக்காக தரக்கூடிய இலவசங்களை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய். அது மட்டும் இல்ல, ரொம்ப காட்டமா வேற அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான இலவசங்கள் வந்து மக்களை வந்து வேலை செய்ய விடாம தடுக்குது. இலவசங்களை முதல்ல அரசுகள் வந்து கொடுக்கறத வந்து நிறுத்தணும். இவங்கெல்லாம் வேலை செய்யாம இலவசங்களை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுல எந்தவித நாட்டுக்கு எந்தவித பங்களிப்பும் பண்ணாம வெட்டியா இருக்காங்க அப்படிங்கிற தொனியில சொல்லியிருக்காரு. காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
நீங்க வந்து அவர் காட்டமா விமர்சனம் பண்ணியிருக்காருன்னு சொன்னீங்க. ஆனா அவரை வந்து அது ஒரு ஹாட்டான அறையிலே உட்காந்துக்கிட்டோ அல்லது புழுங்குற அறையிலே உட்காந்துக்கிட்டு பேசலை. அவர் ஒரு ஏசி அறையில குளு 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 குளுன்னு ஒரு அறையில் உட்காந்துக்கிட்டு இதை பேசுறாரு. அப்படி குளு குளு குளுன்னு ஒரு அறையில் உட்காந்துக்கிட்டு பேசுறதுனால தான் அவரால் இப்படி பேசியிருக்க முடியுது. நீங்கள் வந்து மக்களை சந்திக்கிற ஒரு பொலிட்டீஷியனாக இருந்தால் ஏன் அதிகாரிகள் கூட மக்களை சந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. அவங்க வந்து ஏதோ நிகழ்ச்சிகளில் அல்லது அரசு அலுவலகங்களுக்கு மக்கள் வராங்க, மக்களை சந்திக்க வேண்டியிருக்கு,
ஏன் இந்த இலவச திட்டங்களை கொடுக்கறதுக்கு, அந்த பொருட்களை கொடுக்கறதுக்கு கூட அதிகாரிகள் வந்து ஆகணும்ல.
வராங்க, அவங்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ஆனால் நீதிபதி மட்டும்தான் மக்களை சந்திக்க வேண்டிய தேவையே கிடையாது இல்லையா? இப்போ மக்களை சந்திக்கிற யாருமே வந்து இந்த இலவசங்களை பற்றி மோசமாக பேசுனதில்லை. நம்ம பிரதமர் மோடி கூட சொன்னார், ரெவடி கல்ச்சர்னு சொல்லிட்டு வந்தார். வந்து எதிர்கட்சிகள் வந்து ரெவடி கல்ச்சர் பண்ணுறாங்க, இலவச கல்ச்சர் பண்ணி நாட்டை கெடுக்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்க கட்சி எல்லா தேர்தல்கள்லையும் இவ்வளவு தருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இப்போ டெல்லியில் கூட சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2500 தருவோம், மாதம் 3000 தருவோம், அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கட்சியே வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் முதல்ல அவர் தான் பேசினார் ரெவடி கல்ச்சர்னு. ஏன் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மக்கள் மத்தியில் இதற்கான வரவேற்பு இருக்குது, இதற்கான தேவை இருக்குது அப்படிங்கிறதுனால மக்களுக்கு வந்து அரசு செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அது ஏதோ ஒரு வகையில் அரசு வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்குது, அந்த கடமை இருக்குது. அதனால மக்கள் கேட்குறாங்க. அப்போ மக்கள்
இப்ப நீங்க சொன்ன இதே தான் பிரசாந்த் பூஷன் அட்வொகேட் அவரும் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏன் மக்களுக்கு வந்து இலவசங்களை தரணும்? ஏன்னா வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு. வில்லேஜஸ்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து டவுனை நோக்கி வராங்க. அங்க வேலை இருந்தா அவங்க வாட்டுக்கு அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இயல்பாவே வந்து இலவசங்களை வந்து தர வேண்டியதா இருக்கு. இலவசங்கள் வந்து மக்களோட வளர்ச்சிக்கு தானே, மற்றபடி வந்து அவங்கள வந்து சோம்பேறி ஆக்கணுங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. இது நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னோட கருத்தை சொல்லும் போதே நீதிபதி வந்து இடைமறிச்சு உங்களோட பொலிட்டிக்கல் விஷயங்கள்லாம் வந்து கோர்ட்ல பேசாதீங்க, இதுக்கான நேரம் இது கிடையாது, இடமும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரு பொலிட்டிக்கல் கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, அவர் வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவராம். விவசாய குடும்பத்தை சேர்ந்தனா மகாராஷ்டிரால இருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு எங்க வீட்டுல விவசாயம் பண்றதுக்கு கூலி தொழில், அதாவது விவசாய கூலி ஆட்களே இல்லாம போயிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து மகாராஷ்டிரா அரசு கொடுக்கக்கூடிய இலவசம் தான். இலவசத்தை வாங்கிட்டு ரேஷனை வாங்கிட்டு அவங்க வீட்டுல படுத்துக்கிறாங்க.
யாருமே வந்து வயலுக்கு வர்றது இல்ல அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஆதங்கத்தை வேற தெரிவிச்சிருக்காரு.
கடந்த 10 ஆண்டுகளா இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் 10 வருஷம் இவர் ஆண்டு முடிச்சிட்டார் மோடி. கடந்த சில ஆண்டுகளாக அவர் ஒழுங்காக ஃபண்டு கூட தரமாட்டேங்கிறாங்க பிஜேபி அரசு. ஆனாலும் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நிறுத்த முடியல. ஏன்னா மக்களுக்கு வந்து அது ஒரு மிக முக்கியமான வேலையை கொண்டு போய் செய்யுது, மக்கள் கையில போய் பணத்தை கொண்டு போய் கொடுக்குது. அதனால மக்கள் அதை வந்து வேணும்னு கேட்குறாங்க. அதனால பிஜேபி அரசு நினைச்சா கூட அதை செய்ய முடியல, அதை நிப்பாட்ட முடியல இல்லையா? இப்போ இந்த 10 ஆண்டு காலம் இந்த திட்டம் வந்து நடைமுறையில் இருந்திருக்கு இல்லையா? இந்த நடைமுறையில் இருந்த காலகட்டத்தில் நாட்டுடைய ஒட்டுமொத்த விவசாய உற்பத்தி இருக்கு இல்லையா, கூடியிருக்கு, குறையல, கூடியிருக்கு. எப்படி கூடிச்சு? எப்படி கூடிச்சுன்னா வேலைக்கே ஆட்கள் போகலை, விவசாய வேலைக்கு ஆட்களே போகல, அவங்க வீட்டில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னா எப்படி கூடியிருக்கும்?
வேலைக்கு போறாங்க,
போறாங்க. நவீனம் வந்திருக்கு தொழிலில், விவசாய தொழிலில் நவீனம் வந்திருக்கு, நவீன கருவிகள் வந்திருக்கு. நவீன கருவிகள் வந்ததுனால கூடுதல் நிலங்களை வந்து நம்மளால வந்து விவசாயம் பண்ண முடியுது. குறைந்த நபர் முதலீடு பண்ணி குறைந்த நபர் உடல் உழைப்புல கூடுதலான இடத்தை வந்து விவசாயம் பண்ண முடியுது, கூடுதலான மகசூல் உற்பத்தி பெற முடியுது. இதனாலதான் கடந்த 10 ஆண்டுகள்ல வந்து என்ன உற்பத்தி, இதனாலதான் கடந்த 10 ஆண்டுகள்ல விவசாய உற்பத்தி அதிகரிச்சிருக்குன்னு சொல்றோம்.
விவசாய உற்பத்தி அதிகமா இருக்கு.
அப்போ நீங்க விவசாய உற்பத்தி அதிகரிச்சிருக்குன்னா என்ன அர்த்தம்னா விவசாயம் ஒழுங்கா நடக்குன்னு தான் அர்த்தம். எவ்வளவு மோடி அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல பல மோசமான விஷயங்களை செஞ்சிருக்கு. அந்த மோசமான விஷயங்களையும் தாண்டியும் இது அதிகரிச்சிருக்குங்கிறேன். இது மத்திய அளவுல, மாநில அளவுல எடுத்துக்கிட முடியும்.
இப்போ
இப்படி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி விட இப்ப நல்லா தான் இருக்கிறோம். எல்லா வகையிலும் வளர்ச்சி வருது, வந்துதான் ஆகணும். வளர்ச்சி தான், வளர்ச்சியின் திசையில தான் நாடு போகும். இது எப்படி சாத்தியமாகுச்சுன்னா மக்கள் கையில கொண்டு போய் பணத்தை கொடுத்ததுனால தான். ஏன்னா அரசுகளுக்கு வந்து ஒரு கடமை இருக்குது. என்ன கடமை இருக்குதுன்னா மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை இருக்குது. இப்போ பிச்சை எடுக்கிறது வந்து ரொம்ப கண்ணியமற்ற, கண்ணிய குறைவான ஒரு செயல். ஒருத்தங்க பிச்சை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அவங்க பிச்சை எடுத்துட்டு ஒரு 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா பிச்சை பெறுறாங்க. அதை என்ன செய்வாங்கன்னா உடனே போய் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவாங்க, ஒரு கடைக்கு போய் ஒரு பிஸ்கட் வாங்குவாங்க. இதை தான் செய்வாங்க. அந்த பிஸ்கட்டில் நம்ம வந்து அரசு வந்து ஜிஎஸ்டி போடுது, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் போடுது. இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் போடுறது கூட அந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் அரசு போடுது, போட்டு வருமானம் வசூல் பண்ணுது. வசூல் பண்ணா அப்போ அரசுக்கு கடமை இருக்கா இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
குடிமக்களுக்கு கடமை இருக்கு, ஜிஎஸ்டி கட்டுற கடமை. அதுதான் நேஷன் பில்டிங். இவர் நேஷன் பில்டிங்னு சொல்றாரு இல்லையா? இந்த மக்கள் வந்து இலவசம் கொடுக்கறதுனால நேஷன் பில்டிங் கான்ட்ரிபியூட் பண்றது இல்லைன்னு சொல்றாரு. இவர் நேஷன் பில்டிங் கான்ட்ரிபியூட் பண்ற இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, டோல் கட்டுறது. இவருடைய வாகனம் எல்லா இடத்துலையும் வந்து டோல்லாம் போகும், கட்ட வேண்டியதானே? நேஷன் பில்டிங்க்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னா
ஆமா, எப்படியும் மாசம் 3 லட்சம் 4 லட்சம் வாங்குவார்ல, கட்டலாம்ல.
நேஷன் பில்டிங் கட்ட வேண்டியதானே? பென்ஷன் வேண்டாம்னு சொல்லிட வேண்டாம்ல.
சொல்லிடலாம்ல, பென்ஷன் வேண்டாம்னு சொல்லிடலாம்ல. பென்ஷன் வேண்டாம்னு சொல்லிட்டேன்னா அந்த காசை வச்சுக்கிட்டு ஒரு ரோடு போடலாம், அந்த காசை வச்சுட்டு ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம், சொல்லிட வேண்டியதானே நேஷன் பில்டிங்க்கு. ஆனால் இவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் யார் வந்து நேஷன் பில்டிங் உண்மையிலே செய்கிறாங்கன்னா ஏழைகள் தான் செய்கிறாங்க. அவங்க தன்னை அறியாமல், அவங்களுக்கு தெரியவே தெரியாது ஜிஎஸ்டி நம்ம கட்டுறோம், நம்ம வாங்குற ஒரு பிஸ்கட் பாக்கெட்டில் ஜிஎஸ்டி இருக்குன்னு. அந்த பிஸ்கட் பாக்கெட்டுக்காகத்தான் தன்னுடைய கண்ணியத்தையும் விட்டுட்டு போய் வேலை செய்கிறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. அப்போ அப்படி பிச்சை எடுத்து அந்த இதுலேயுமே நம்ம ஜிஎஸ்டி வாங்கிறதும் அரசு. அப்போ அரசுக்கு ஒரு கடமை இருக்குது, மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அவங்களுடைய உணவு, உடை, பள்ளிக்கூடம், இப்படி வீடு, இந்த மாதிரி அடிப்படை தேவைகளை எல்லாம் அரசு வந்து பூர்த்தி செய்யணும். இது கல்வி நல்ல ஸ்கூல் கட்டி தரணும், நல்ல காலேஜஸ் கட்டி தரணும், நல்ல மருத்துவமனை கட்டி தரணும், மருந்து கிடைக்கணும், ரோடு போடணும், ரோட்டில் பஸ் போகணும், ட்ரெயின் ஓடணும், இப்படி எல்லா விஷயமும் செய்யணும். வீட்டுக்குள்ளே தண்ணி வரணும், சுகாதாரமாக இருக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணணும். இந்த எல்லா கடமையும் அரசுக்கு தான் இருக்குது. இப்போ இந்த கடமைகள் வந்து அரசு வந்து பல்வேறு வகையில் செய்கிறாங்க. லோன் கொடுக்குறாங்க, காலேஜ் கட்டுறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கட்டுறாங்க, இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. இப்படி செஞ்சால் கூட என்ன செய்ய முடியலன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்போ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு என்ன வழி? நேரடியாக கேஷை போய் கொடுக்குறது, நேரடியாக இலவசமாக கையில் வந்து இந்தா அவங்க கையில் ஒரு 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய் நேரடி.
அதுதான் அந்த நேரடியா கேஷ் கொடுக்கறது தான் ஒரு கண்ணு வந்து உறுத்திருக்கு போல. அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து எலெக்ஷன்ல பாத்திருக்கேன், எங்க ஊர் எலெக்ஷன்ல வந்து ஒரு பார்ட்டி வந்து 2500 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுது, இன்னொரு பார்ட்டி 3000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுது, அப்படியெல்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுவாவே வந்து இந்த மேல்தட்டு வர்க்கமா இருக்கக்கூடிய கொஞ்சம் பணக்காரர்கள் அல்லது இந்த மாதிரியான உயர் பதவிகள்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த இலவசங்களை வந்து எதிர்த்துக்கிட்டே தான் வராங்க. இந்த இலவசங்களால உண்மையிலே நாட்டு மக்களுக்கு என்ன பயன் கிடைச்சிருக்கு? ஏன்னா ஒரு 70 வருஷமா சவுத் இந்தியா, தென்னிந்தியா வந்து இந்த இலவசங்கள்ல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம ஊரை எடுத்துக்கிட்டீங்கன்னா இலவசமா மத்திய உணவு திட்டத்துல இருந்து தொடங்கி இப்ப வரைக்கும் நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்படி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நமக்கும் அவங்களுக்குமான, அதாவது வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்குமான வித்தியாசம் என்ன? ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடையும் போது வட இந்தியா தான் வளர்ந்து இருந்தது, தென்னிந்தியா பின்தங்கி தான் இருந்தது. ஆனா இப்ப அதனுடைய நிலைமை என்ன? இலவசங்களால என்ன மாற்றங்கள் வந்திருக்கு?
இது நீங்கள் வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரித்து கூட பார்க்க வேண்டியதில்லை, மொத்தமாகவே சேர்த்தே பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை உலகெங்கும் கூட எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கலாம். பல நாடுகளில் மக்களுக்கு நேரடியாக கேஷ் கொடுக்குறாங்க, மக்களுக்கு இந்த மாதிரி நல உதவிகளை செய்கிறாங்க, திட்டங்களை செய்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து வடக்கு தெற்கு அல்லது இந்தியா அப்படின்னு கூட நம்ம பிரித்து பார்க்க வேண்டியதில்லை, எல்லாருக்கும் பொதுவாகவே பார்க்கலாம். கோவிட் காலகட்டங்களில் அமெரிக்காவுடைய சிட்டிசன்ஸ் கிடையாது, அங்கே போய் வெளிநாடுகள்லேருந்து வேலைக்கு போயிருக்காங்க இல்லையா, H1Bல L1ல இப்படி எல்லா விசாவில் போய் வேலைக்கு போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் தனிநபர்களுக்கு, குடும்பங்களுக்கு கூட கிடையாது, ஒவ்வொரு தனிநபருக்கும் மாதம் மாதம் பணம் போட்டாங்க கோவிட் காலத்தில்.
இல்ல, அது வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. அதனால அது, ஏன்னா அன்னைக்கு உலகமே வந்து இயங்காம நின்னுச்சு, அதனால அன்னைக்கு அது கொடுத்தாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து மேலை நாடுகள்ல எல்லாம் வந்து இந்த திட்டங்கள் இருக்கா?
பல பல ஐரோப்பிய நாடுகளில் குழந்தை பெற்றா காசு தராங்க, படிக்கிறதுக்கு தராங்க.
நார்வேல தராங்க.
ஆமாம், குழந்தை பெற்றா காசு இப்படிலாம் தராங்க. பல நாடுகளில் இருக்குது, தரத்தான் செய்கிறாங்க.
அவங்களுடைய நாடோட சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னோட திட்டங்களை வந்து அவங்க வடிவமைச்சுக்கிறாங்க.
ஒரு ஒரு ஈக்விட்டபிளான ஒரு சமமான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு.
அப்போ அந்த சமூகம் இருக்கான்னா இன்னைக்கு இல்லை. அப்போ அது இல்லாத போது இந்த மாதிரியான பணத்தை வந்து நேரடியாக கையில் கொடுத்து, இந்தா உனக்கு நான் கொடுத்துருக்குறேன், நீ வந்து உனக்கு வந்து நான் பள்ளிக்கூடம் கட்டலை, அல்லது பள்ளிக்கூடம் கட்டின பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் நல்லா இல்லை, அல்லது அது உனக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, இருக்கிற பள்ளிக்கூடம் உனக்கு ரொம்ப தூரமாக இருக்குன்னா இந்த காசை 1000 ரூபாய் 2000 ரூபாய் போய் வாங்கிட்டு அவங்க தனியார் பள்ளிக்கு தான் போய் மகனை சேர்க்குறாங்க, மகளை சேர்க்குறாங்க, போய் படிக்க வைக்கிறாங்க. இல்லை அரசு மருத்துவமனை கட்ட வேண்டியது அரசுக்கு பொறுப்பு. எல்லா இடங்களையும் அரசு மருத்துவமனை இருக்கா? இல்லை.
இல்ல.
எல்லா நேரங்கள்லையும் 24 மணி நேரத்துலையும் மருத்துவர் இருக்கிறாங்களா? கிடையாது. அது நமக்கு பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கா? இல்லை. இவ்வளவு இருக்குது. அப்போ என்ன செய்றாங்கன்னா இந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் 3000 ரூபாய் வாங்கிட்டு ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போகிறாங்க, போய் மருத்துவம் பார்க்குறாங்க, ஒரு மெடிக்கலில் போய் மருந்து வாங்குறாங்க. அவங்க ஒன்றும் போய் வந்து கீழே போடல, அல்லது வந்து வெறுமனே அதை வேஸ்ட் பண்ணுறது இல்லை,
இல்ல அவரு சொன்ன மாதிரி வந்து அந்த 1000 ரூபாய வாங்கிட்டு அவங்க ஒண்ணும் மாட மாளிகை கட்டிட்டு ஜோராவும் உட்கார்ந்துகிட்டு இல்ல.
கட்டல. இப்போ மாஸ்லோ இதில் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் தியரி ஒன்று இருக்குது, சோசியாலஜிக்கல் தியரி ஒன்று இருக்குது, மாஸ்லோ ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ்னு இருக்குது. மாஸ்லோ என்ற ஒரு அறிஞர் வந்து ஒரு 5 வகையான தேவைகள் மனிதர்களுக்கு இருக்குன்னு பிரிக்கிறாரு. Basic needs, safety needs, social needs, esteem needs, self actualisation. இப்படி 5 வகையாக மனிதர்களுடைய தேவையை பிரிக்கிறார். யாருக்கெல்லாம் பேசிக் நீட்ஸு முடிஞ்சிருச்சோ, அவங்க பேசிக் நீட்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்களோ, பேசிக் நீட்ஸ்னால் சாப்பாடு, உணவு, உடை, இருப்பிடம், இந்த மாதிரியான பேசிக் நீட்ஸ். இப்போ இது இருந்தால் தான் நீங்கள் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிப்பீங்க. ஒரு கேள்வி.
அதுவே இப்ப இந்தியால கேள்விக்குறியாதான் இருக்கு.
இப்போ இது இருந்துச்சுன்னா இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து இது சொல்லுவாங்க, ஆசைக்கு அளவு இல்லைன்னு சொல்லுவாங்க. சைக்கிள் வச்சிருக்கிறவங்க வந்து டூ வீலர் வாங்கணுங்கிறான், டூ வீலர் வாங்குறவன் கார் வாங்கணுங்கிறான், கார் வாங்கணுங்கிறான் ஃப்ளைட் வாங்கணுங்கிறான் இப்படின்னு சொல்லுவாங்க. ஆசைக்கு அளவே இல்லைன்னு. அதைத்தான் வந்து இவர் ரொம்ப ஒரு தியரிஸ்டிக்கலாக ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ்ன்னு சொல்றாரு. மனிதனுடைய தேவை வந்து அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போகும். அது வந்து மனித இனத்துடைய செயல்பாட்டுடைய அடிப்படை. அப்போ நீங்கள் வந்து உங்கள் கையில் வந்து ஒரு 2000 கொடுத்தாச்சுன்னா அந்த 2000 வச்சுக்கிட்டு நீங்கள் தலைமாட்டில் வச்சு படுக்க மாட்டீங்க, அதை செலவழிப்பீங்க. செலவழிச்சுட்டு என்ன எதிர்பார்ப்பீங்கன்னா, அடுத்து இதை விட இன்னும் பெட்டராக கிடைக்குமா, அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் போய் போவீங்க.
இப்போ அது தன்னோட பேசிக் நீட்ஸ் வந்து அது வந்து பூர்த்தி ஆகும்,
உங்களுக்கு 2000 ரூபாய் இருந்துச்சுன்னா போய் ஒரு சின்ன ஃபுல்ஃபில் பூர்த்தி ஆகும். பூர்த்தி ஆகும்போது மனிதனுடைய கண்ணியமும் அங்கே வந்து உறுதி செய்யப்படுது.
காக்கப்படும்.
அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்த லெவலுக்கு போறதுக்கு தன்னை புஷ் பண்ணுவாங்க. அடுத்த லெவலுக்கு போறதுக்கு புஷ் பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்தியாவில் வந்து இன்னைக்கு ஒரு படிக்கிற டிகிரி படிக்கிற மாணவர் வந்து அவர் ஒரு வேலைக்கு போகணுன்னு தான் நினைக்கிறாரு. போய் அவர் லோன் வாங்கியிருப்பாப்புல, அல்லது அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து குடும்பத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அமெரிக்காவில் உள்ள 12 படிச்சுட்ட ஒரு டிகிரி படித்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படித்து முடிச்ச பையன் அப்படி நினைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பெற்றோருக்கு பார்க்க வேண்டிய கடமை இல்லை. அவங்க அவங்க இன்சூரன்ஸு, அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வருமானம் இருக்குது, அவங்க பார்த்துருந்தாங்க. அப்போ இவங்க தன்னுடைய ஃபேஷன் நோக்கி போகிறாங்க. எது தனக்கு வந்து கூடுதல் பேரை பெற்றுக் கொடுக்கும், எங்கே ரிசர்ச் வாய்ப்பு இருக்குதுன்னு ஃபேஷனை நோக்கி போகிறாங்க. அப்போ அங்கே கிரியேட்டிவிட்டி அதிகமாகுது. பேசிக் நீட்
அவங்க வந்து தன்னோட அம்மா அப்பாவுடைய நலனை வந்து அரசாங்கம் வந்து உறுதி செய்யுது. இன்சூரன்ஸ் மூலியமாவோ ஏதோ ஒரு மூலியமாவோ உறுதி செய்யுது, மேம்பட்டு இருக்கு.
வேலை செய்து நாட்டுடைய பொருளாதார நிலைமையும் நல்லா இருக்குது, நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்குது,
ஆனா இங்க அப்படி கிடையாது. நம்ம தான் வந்து பிள்ளைங்கள் ஏற்பட்டு தான் அம்மா அப்பாவை பாத்துக்க வேண்டிய நிலைமை தான் இன்னமும் இருக்கு.
இருக்கணும், இருக்கு. அப்போ நீங்க வந்து பேசிக் நீட்ஸை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணா தான் அடுத்த கட்டத்துக்கு மனிதன் சிந்திப்பான். நீங்க வந்து உங்களுடைய உடை பத்தி எனக்கு கவலைப்பட வேண்டியது இல்லைன்னா தான் இந்த உடை எப்படி நான் ஸ்டைலிஷா பண்றதுன்னு நினைப்பேன்.
நிச்சயமா
உடையே இல்லைன்னா ஏதாவது ஒன்று கொடுத்தா நான் கட்டிக்கிடுவேனே நினைப்பேன். எனக்கு ஏதாவது ஒன்று கட்டுறதுக்கு இருந்துச்சுன்னா மேட்சிங் நல்ல கலர் பார்ப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம். நல்ல ஸ்டைலாக பார்ப்போம், விலை உயர்ந்ததாக பார்ப்போம், தரம் உள்ளதாக பார்ப்போம் அப்படின்னு நினைப்போம். அப்போ இதுதான் மாஸ்லோடைய ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ். நீங்கள் கீழே இருந்து ஃபுல் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா நம்ம மேலே போய்கிட்டே போகும். போக போகத்தான் நீங்கள் கிரியேட்டிவிட்டியாக யோசிப்பீங்க, கிரியேட்டிவாக யோசிப்பீங்க. நம்ம ஏதாவது நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவோம், நமக்குன்னு பேர் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செய்வோம், நம்ம யோசிப்போம். மனித மூளையே எப்போ வந்து யோசிக்கும்னா மனிதனுடைய பேசிக் நீட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆனால் தான். அப்போ இந்த இலவச திட்டங்கள் என்பவை எல்லாம் இந்த பேசிக் நீடை வந்து உறுதி செய்வதற்கான ஒரு திட்டம் தான். இந்த திட்டத்தை வந்து இந்த மாதிரியான சோசியாலஜிக்கல் நீட்ஸு, சோசியாலஜிக்கு இப்படிப்பட்ட ஒரு உலகம் இருக்குது, இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கவாய் பார்த்துருக்கவே மாட்டார். அவர் விவசாயம்னு சொல்றாரு, அவர் என்னைக்கு விவசாயம் பண்ணியிருப்பாரு?
வாய்ப்பில்லை.
பண்ணியிருக்க மாட்டார். அவங்க குடும்பமே வந்து குடும்பம் குடும்பமாக அவங்க வந்து நீதிபதிகளாக இருக்கிறாங்க. அவர் ரெண்டாவது தலைமுறை, மூணாவது தலைமுறை, அவங்க அப்பாவே பெரிய கட்சி, மூணாவது தலைமுறை, ரெண்டாவது தலைமுறை, இப்படி தான் அவங்க இருக்கிறாங்க. அவர் சும்மா பேச்சுக்கு இந்த மாதிரி ரொம்ப மோசமான பேச்சு தான் இதை நான் கருதுறேன். ஆனால் வந்து இலவசங்கள் என்பவை பேசிக் நீட்ஸ் தான். இன்னும் பேசிக் நீட்ஸு
அதாவது நம்ம ஊர்ல ஒண்ணு இருக்கு, யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா ஆமா நானும் தான் விவசாய குடும்பத்துல இருந்து வந்தேன் அப்படின்னு ஒண்ணு சும்மா ஒரு போட போட்டு போயிடலாம். அதுவும் கிராமத்து பின்னணியில இருந்து வந்துட்டா விவசாய குடும்பமா தான் இருப்போம் அப்படிங்கிறத ஆணித்தரமா அடிச்சு சொல்லலாம். யாரும் எதுவும் வந்து கேள்வியும் கேட்க போறது இல்ல. அதுலதான் இவங்க எல்லாம் அடிச்சு விட்டுறது.
அந்த மாதிரி அடிச்சு விட்டுருக்கிறாரு. அந்த வகையில் அப்படி பார்க்கும்போது அவருடைய கருத்துங்கிறது வந்து ரொம்ப மோசமான கருத்தாக தான் நான் பார்க்குறேன் இப்போ.
அது மக்களை ஒட்டுண்ணிகள்னு சொல்றதெல்லாம் வந்து நீதிபதியா இருந்துகிட்டு ஒரு நீதி அரசரா இருந்துகிட்டு வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப மோசமான ஒரு செயல்.
ஆனால் மக்களுடைய வரிப்பணத்தில் அவர் தான் ஒட்டுண்ணியாக இருக்கிறாரு. அவருக்கு வந்து இலவச வீடு, இலவச பெட்ரோலு, டோல் கிடையாது, பென்ஷனு, இதெல்லாம் கொடுத்து அவர் வந்து சும்மா இருக்கணும்னு நினைக்கிறாரா?
மருத்துவம்
இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமும் இப்போ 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 வந்து வக்கீலாக இருக்கும்போது இருந்திருப்பாங்க முன்னாடி. வக்கீலாக இருக்கும்போது யாராவது வக்கீலோட போதும்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, அடுத்துல அரசு வழக்கறிஞரா ஆகணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் நீதிபதி ஆகணும்னு நினைப்பாங்க,
அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஆகணும்னு நினைப்பாங்க. ஆகணும். நீதிபதி ஆகணும் போது ஹைகோர்ட்ல நீதிபதியாக இருக்கும்போது நீதிபதியோட அதோட போயிடலாம்னு நினைப்பாங்களா? ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்னு, சுப்ரீம் கோர்ட் போகணும்னு அங்கேயே நினைப்பாரா?
போகணும்னு நினைப்பாங்க,
அதுக்கப்புறம் நினைப்பாங்க இல்லையா?
ஜனாதிபதி ஆகணும்னு நினைப்பாங்க.
இதுதான் ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ்ன்னு சொல்றோம்.
இப்ப வேற ஆப்ஷன்ஸ் வேற நிறைய கொடுக்குறாங்க ஜனாதிபதிக்கு.
இதுதான் ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ்ன்னு நம்ம சொல்றோம். இப்படிதான் மனித மனம் சிந்திக்கும், இப்படிதான் மனித மனம் ஒர்க் ஆகுது இல்லையா? அதனால வந்து நீங்க பேசிக் நீடை ஃபுல்ஃபில் பண்ணா தான் நீங்க நேஷன் பில்டிங்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. பேசிக் நீடே ஃபுல்ஃபில் பண்ணலன்னா ராமன் ஆண்டான்னா ராவணன் ஆண்டான்னா எனக்கு ஒன்றும் சோறு இல்லையே. நீங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணியாச்சுன்னா பேசிக் நீட்ஸை அடுத்த கட்டத்துக்கு யோசிப்பாங்க. நம்ம வந்து என்ன செய்யலாம், நம்ம கிரியேட்டிவா என்ன செய்யலாம்னு யோசிப்பாங்க.
ஸோ இலவசங்கள், இலவசம் அப்படிங்கிறது அரசால கொடுக்கக்கூடிய இலவசம் எல்லாமே மக்களோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, இது அந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் தான் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம வந்து சொல்ல வர செய்தி.
அந்த ஒன்று. இதில் இன்னொன்று முக்கியமாக இருக்குது. இந்த இப்போ நம்ம தமிழ்நாடு பட்ஜெட் எடுத்துக்கிட்டோம், நம்ம தமிழ்நாட்டை மட்டும் டார்கெட் பண்ணி கூட பேசலாம். தமிழ்நாடு பட்ஜெட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 4.5 லட்சம் கோடி வருடந்தோறும் செலவழிக்கிறாங்க. இந்த வருடந்தோறும் செலவழிக்கிறதுல அவங்க எவ்வளவு பணம் வந்து இலவச திட்டங்களுக்கு செலவழிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, அந்த 1000 ரூபா வந்து ஒரு 13,000 கோடி தான். 4.5 லட்சம் எங்கே இருக்குது, 13,000 கோடி எங்கே இருக்குது?
13.
அவ்வளோதான். 13,000 கோடி தான் அந்த இதில் திட்டத்தில். இந்திய அரசு எடுத்துக்கிட்டோம், 50 லட்சம் கோடி இந்திய அரசுடைய ரெவன்யூ, இந்திய அரசுடைய எக்ஸ்பெண்டிச்சர். அதில் இந்த மகாத்மா காந்தி இருக்கு இல்லையா, அது வந்து 85,000 கோடி தான்.
ஓ,
45 லட்சம் கோடி எங்கே இருக்கு, 85,000 கோடி எங்கே இருக்கு?
எங்க இருக்கு?
ஒரு 10% கூட கிடையாது.
எல்லாமே லாபம் தான் அரசுக்கு.
ஆமாம், அந்த பணமும் திரும்பி தான் வரப்போகுது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசுடைய ஒட்டுமொத்த இலவச திட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட 10%க்கு மேலே வராது. 100 ரூபாயில 10 ரூபாய்க்கு மேலே வரவே வராது. மிச்சம் 90 ரூபாயை அவங்க அரசுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அரசு ஊழியர்களுக்கு ரோடு போடுறாங்க, என்னென்ன மருத்துவமனை நடத்துகிறாங்க, ஸ்கூல் கட்டுறாங்க, ஸ்கூல் நடத்துகிறாங்க, இவ்வளவு வேலையும் செய்கிறாங்க. செஞ்சுட்டு தான் மிச்சம் 10 ரூபாய் தான், 10 ரூபாய்க்கு குறைவாக தான் நான் சொல்கிறேன். எல்லா திட்டத்தையும் எடுத்துக்கிட்ட விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, இப்படி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா கூட 100க்கு 10%க்கு மேலே வராதுங்கிற. இதே தான் ஒன்றிய அரசுக்கும்.
ஆனா அதுவே வந்து மக்களோட வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியா இருக்கு. மக்களோட வாழ்வாதாரத்தையும் அது ஓரளவுக்கு மாத்தக்கூடிய செயலா கூட இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய திட்டங்களை வந்து விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது வந்து கள நிலவரம் தெரியாம செய்யறது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. வேறொரு வீடியோல சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.